வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் பசங்களா, மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு நம்ம பாடம் மூன்றில் தனித்திறமை அப்படின்னு ஒரு கதை பகுதி தான் பார்க்க போகிறோம். கதைனாவே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் தானே குட்டீஸ். வாங்க, தமிழ் புத்தகத்தில் பக்கம் பதிமூணு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்களா? அந்த பிக்சரை பாருங்க, படத்தை பாருங்க, யாரெல்லாம் இருக்காங்க? ம் சிங்கம், யானை, ஆந்தை, முயல், கரடி, இப்படி எல்லாருமே இருக்காங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, காட்டின் ராஜாவான சிங்கம் சில நாள் வெளியூர் போக போதான். அதனால பொறுப்புகளை எல்லாம் அவங்க அவங்கள்ட்ட பிரித்து கொடுத்துட்டு போக போகுது. சரிங்களா? இப்போ முதல்ல தன்னுடைய பதவி, ராஜா பதவியை யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலிக்கு சிங்கம் கொடுக்குதுங்க. நான் வர வரைக்கும் என்னோட பதவியில் நீ இரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது சிங்கம் சிங்கக்குட்டிக்கு படைத்தளபதி பொறுப்பை கொடுக்குது. புலிக்கு சிங்கம் காட்டினுடைய ராஜா பதவியை கொடுக்குறாங்க. புலிக்கு கொடுக்குறாங்க. ராஜாவா பதவி, ராஜாவா நீ கொஞ்ச நாளைக்கு இரு, நான் வெளியூர் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சிங்கத்தினுடைய பதவியை புலிக்கு ராஜா பதவி கொடுக்குறாங்க. இரண்டாவது சிங்கக்குட்டிக்கு படைத்தளபதி பதவியை கொடுக்குறாங்க. சிங்கக்குட்டியும் படைத்தளபதி பதவியை ஏற்றுக்குது. அதாவது கையில் வாள் வாங்குது பாருங்களேன். நன்றி மன்னரே, உடனே பதவியை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிட்டு சிங்கக்குட்டி படைத்தளபதி பொறுப்பான அந்த வாளை கையில் வாங்கிக்குது. பார்த்தீங்களா? அடுத்தது பாருங்க, முட்டைக்கண்ணை வச்சுக்கிட்டு யார் இருக்கா? ஆந்தை. ம் ஆந்தைக்கிட்ட சிங்கம் போகுது. ஆந்தையாரே, நீங்கள் தான் இரவு காவல் அமைச்சர், நீங்கள் தான் இரவு காவல் அமைச்சர் அப்படின்னு சொன்னோன்னே ஆந்தை என்ன பண்ணுறது? சரிங்க அரசே, நான் என் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுது. இப்போ இந்த பதிமூணு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம்? காட்டினுடைய ராஜா சிங்கம் வெளியூர் போகுது. அதனால் ராஜா பொறுப்பை புலிக்கிட்ட கொடுக்குறாங்க, படைத்தளபதி பொறுப்பை சிங்கக்குட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க, இரவு காவல் அமைச்சர் பதவியை ஆந்தைக்கிட்ட கொடுக்குறாங்க. ஏன் ஆந்தைக்கிட்ட இரவு காவல் அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னா தெரியுமா? ஏன்னா இரவு முழுவதும் ஆந்தை தூங்கவே தூங்காது, முழிச்சுக்கிட்டே தான் இருக்கும், கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் சிங்கம் ஆந்தைக்கு இரவு காவல் அமைச்சர் பதவி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பக்கம் பதினாலு எடுத்துக்கோங்க. வாங்க, அங்கே பாருங்க, கழுதையாரே உமக்கு உரிய பதவி, கழுதைக்கு ஒரு பதவி கொடுக்கலான்னு சிங்கம் கழுதையை கூப்பிட்றப்ப இந்த க கரடி இருக்குது பாருங்க, நம்ம கரடி, அது என்ன பண்ணுது? ராஜா ராஜா, இந்த கழுதை ஒரு முட்டாள், கழுதையால் எந்த ஒரு பயனுமே இல்லை, அதனால் நீங்கள் கழுதைக்கு எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுது. சொன்னோன்னே சிங்கம் என்ன பண்ணுது? அப்படியா அப்படின்னு சொல்லி யோசிக்குது. அடுத்தது பாருங்களேன், அதே மாதிரி இந்த கரடி இன்னும் ரெண்டு பேரையும் போட்டு கொடுக்குது. யாருன்னு பார்த்தீங்கன்னா முயல், ஆமை. இரண்டுக்கும் எந்த பயனுமே கிடையாது. ஏன்? ஆமை ஒரு சோம்பேறி, அது எப்போதும் மிக மெதுவாக தான் செல்லும் அப்படின்னு கரடி சிங்கத்துக்கிட்ட போட்டு கொடுக்குது ஆமையை. ஆமையை பார்த்துருக்கீங்களா? ஆமை எப்படி போகும்? ரொம்ப மெதுவாக அது நகர்றதே நமக்கு தெரியாதுமா, அவ்வளோ மெதுவாக நகர்ந்து போகும் இல்லையா? அதனால் கரடி என்ன சொல்லுது? ஆமை ஒரு சோம்பேறி, அது எப்போதும் மிக மெதுவாக தான் செல்லும். முயலை பார்த்தீங்கன்னாவே அது என்ன பண்ணும்? மிரண்டு மிரண்டு ஓடி போயிடும். முயல் என்ன பண்ணுமா? எதை பார்த்தாலும் மிரண்டு மிரண்டு ஓடி போயிடும். கழுதை ஒரு முட்டாள், ஆமை ஒரு சோம்பேறி, முயல் ஒரு பயந்தாங்குழி, அதனால இவங்களுக்கெல்லாம் எந்த பொறுப்புமே கொடுக்காதீங்க அப்படின்னு சிங்கத்துக்கிட்ட கரடி சொல்லுது. சொன்னோன்னே இந்த சிங்கம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, கரடியாரே வாயை மூடும், ஆமை பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கும், அதனால் சமையல் வேலை செய்யட்டும். கரடி நீ பேசாம இரு, ஆமை பொறுமையாக இருந்தால் அதுக்கு சமையல் வேலையை கொடுத்துருவோம், அது அந்த வேலையை கரெக்டாக செய்யும் அப்படின்னு சிங்கம் ஆமையை நம்பி சமையல் வேலையை கொடுக்குறாங்கப்பா. அடுத்தது பாருங்களேன், முயல் எதை பார்த்தாலும் பயந்தாலும் ஆனால் அதுக்கிட்ட என்ன திறமை இருக்குது? அதிவேகமாக ஓடுகின்ற திறமை இருக்குது. அதனால் அது சமையலுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் சேகரித்து கொண்டு வர வேலையை முயல்கிட்ட கொடுத்துருவோன்னு சிங்கம் என்ன பண்ணுது? முயலுக்கு அதிவேகமாக ஓடும், எனவே தேவையான பொருட்களை சேகரித்து விரைவாக கொண்டு வந்து சேர்க்கும் வேலையை முயல் செய்யட்டும் அப்படின்னு சிங்கம் முயல்கிட்ட பொருட்களை சேகரிக்கிற வேலையை கொடுத்துருச்சு. ஆமைக்கிட்ட சமையல் வேலையை கொடுத்தாச்சு. அடுத்தது கழுதைக்கு வேலை கொடுக்கணும் இல்லையா? கழுதை பகைவர்கள் வரும்போது தனது உரத்த குரலில் எச்சரிக்கும் பணியை கவனிக்கட்டும். யாராவது பகைவர்கள் வந்தாங்க அப்படின்னா நமக்கு எச்சரிக்கை கொடுக்க ஒரு ஆள் வேணும்ல, அந்த வேலையை கழுதை பார்க்கட்டும். ஏன்னா கழுதை நல்லாவே கத்தும் அப்படின்னு சொல்லுவோம்ல, கழுதை மாதிரி கத்தாதப்பா, சத்தம் போடாதப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல. அதனால கழுதைக்கு கத்துற வேலையை கொடுத்தாச்சு. சரிங்களா? அடுத்ததாக பாருங்களேன், இப்போ காட்டில் இருக்கிற ராஜாவான சிங்கம் ஒரு ஊருக்கு போகிறதுக்கு யாரெல்லாம் எப்படியெல்லாம் வேலையை பிரித்து பிரித்து கொடுத்துட்டு போக வேண்டியதாக இருக்குன்னு பாருங்களேன். அடுத்தது பாருங்கள், சிங்கம் என்ன பண்ணுது? எல்லாருக்கும் எல்லா வேலையும் பிரித்து கொடுத்துட்டு நம்ம கரடியார் இருக்காங்கல்ல, கரடியை போய் என்ன பண்ணுறாங்க? கரடிட்ட யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது. யார் சொல்கிறா? சிங்கம் கரடிக்கிட்ட யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது, அவர்களிடம் உள்ள திறமைகளை அடையாளம் காண வேண்டும் அப்படின்னு சிங்கம் கரடிக்கிட்ட சொல்லுது. கரடி ஒன்று என்ன சொல்லுது? நீங்கள் சொல்வது சரிதான் அரசே, இப்போதுதான் நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு கரடி சொல்லுது. கடைசியில் பாருங்க, கரடிக்கு தான் எந்த வேலையுமே இந்த சிங்கம் கொடுக்கல. ஆமைக்கு கொடுத்துருக்கு, கழுதைக்கு கொடுத்துருக்கு, முயலுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் இந்த கரடி தான் போய் சிங்கத்திட்ட என்ன பண்ணுது? இவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனால் கரெக்டாக சிங்கம் பாருங்க, ஆமைக்கு சமையல் வேலையும், முயல் வேகமாக ஓடுறதுனால பொருட்களை சேகரிக்கிற வேலையும், கழுதைக்கு நல்ல கத்தக்கூடிய திறமை இருக்கிறதுனால பகைவர்கள் வந்தால் எச்சரிக்கை பண்ணுறதுக்கு சத்தம் கொடுக்குற வேலையும் சிங்கம் கொடுத்து அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு வேலையை அழகாக தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டு இந்த காட்டின் ராஜாவான சிங்கம் வெளியூர் போகிறாங்க. இப்போ இந்த கதையில் யாருக்கெல்லாம் என்னென்ன வேலை கொடுத்துருக்குறாங்க? புலிக்கு ராஜா பதவி, சிங்கக்குட்டிக்கு படைத்தளபதி, ஆந்தைக்கு இரவு காவல் அமைச்சர், அப்புறம் வேறு யாருக்கு? ஆமைக்கு சமையல் வேலை, முயலுக்கு பொருட்களை சேகரிக்கிற வேலை, கழுதைக்கு கத்துற வேலை. புரிஞ்சுதா? இந்த கதையில் நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நம்ம யாரும் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, நீ ஒன்றுத்துக்குமே லாய்க்கில்லை, நீ எதுக்குமே சரி வர மாட்ட அப்படின்னு சொல்லி நம்ம யாரையும் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. எல்லாருக்குள்ளேயும் கடவுள் ஒரு திறமையை வச்சுருப்பார். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனி திறமை இருக்கும், சரிங்களா? அதன் மூலமாக அவங்க தன்னுடைய திறனை வெளிப்படுத்துவாங்க. நம்ம யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது. அவங்க ஒன்றுத்துக்குமே லாய்க்கில்லை, ஒரு வேலைக்குமே லாய்க்கில்லை, நமக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. இதுதான் இந்த கதையில் நம்ம கற்றுக்கிட்ட நீதி கருத்து. இது வரைக்கும் புரிஞ்சிருக்கா? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்குது. அதை அறிந்து அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்தணும்னு இந்த கதையில் சொல்கிறாங்கம்மா. சரியா? புரிஞ்சுதா இது வரைக்கும்? நல்லா படித்து பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பதிவை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி பசங்களா. நாளை வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம்.